Okay, நாம இப்ப இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாடு காவல்துறையில் காலியாக உள்ள இரண்டாம் நிலை காவலர்களுக்கான பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிக்கை வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்தின் மூலம் வெளியிடப்பட்டிருக்கு. அதுக்கான நோட்டிபிகேஷன் பத்தி தான் பார்க்க போறோம். ஓகேவா? தமிழ்நாடு காவல்துறையில பிசி எக்ஸாமுக்கான நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அது எப்ப விண்ணப்பிக்கணும், விண்ணப்பிப்பதற்கு என்ன மாதிரியான சான்றிதழ்கள் தேவை, எவ்வளவு காலி பணியிடங்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கப்பட்டிருக்கு, எக்ஸாம் டேட் எப்ப, எக்ஸாம் சிலபஸ் எப்படி இருக்கு, என்ன மாதிரிலாம் நம்ம படிக்கணும் அப்படின்ற முழு டீட்டெயிலை நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த நோட்டிபிகேஷன்ல வந்து பார்க்க போறோம். அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட், ஓகேவா, T N U S R B T N dot government dot in இந்த வெப்சைட்ல போயிட்டு நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த நோட்டிபிகேஷனுக்கான அந்த அறிக்கை, ஓகேவா, அதை வந்து பாத்தீங்கன்னா நீங்க டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வயது வரம்பு எல்லா டீட்டெயிலுமே வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம அதுதான் என்ன பண்ண போறோம் அப்படின்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். ஓகேவா? இங்க பாருங்க, அறிவிப்பு வெளியிடப்பட்டது வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இன்னைக்கு வந்து வெளியிட்டிருக்காங்க. இணைய வழியா விண்ணப்பிப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி, ஓகேவா, நாளையில இருந்து நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளிகேஷன் வந்து விண்ணப்பிக்க ஆரம்பிச்சிடலாம். இதுக்கான கடைசி டேட் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தொன்னு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? இணைய வழியில நீங்க விண்ணப்பத்தை சமைச்சதுக்கு அப்புறம் அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா திருத்தம் எதாவது மேற்கொள்ளணும்னா இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னையில இருந்து என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த கரெக்ஷன் விண்டோ வந்து பாத்தீங்கன்னா ஓப்பன் ஆகும். எழுத்து தேர்வு நடைபெறும் தேதி ரொம்ப முக்கியமான தேதி ஒன்பது பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஓகேவா? இந்த நாட்கள்ல தான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் அப்படின்றது நடக்க போகுது. பாருங்க, இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா மொத்த காலி பணியிடங்கள் வந்து மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி நாலு பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபத்தொரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா உயரும். அதுக்கு தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டார் அப்படின்றது போட்டுருக்காங்க. இப்போ இருக்க கூடிய அந்த காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இது மேலும் என்ன பண்ணும் அப்படின்னா உயரலாம். ஓகேவா? இப்ப பாருங்க, இதுல காவல்துறை இரண்டாம் நிலை காவலர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு பேரும், சிறை மற்றும் சீர்திருத்தத்துறை அதுல வந்து ஆண்கள் நூத்தி நாற்பத்தி ரெண்டு பேரும் பெண்கள் ஒரு முப்பத்தி எட்டு பேரும். ஓகேவா? மொத்தம் நூத்தி எண்பது வேக்கன்சியும். தீயணைப்பு மற்றும் மீட்பு பணித்துறையில, ஓகேவா, அறுநூத்தி முப்பத்தொன்னு, இதுல முழுக்க முழுக்க ஆண்கள் தான். ஓகேவா? ஓகே, அடுத்து பாருங்க, இந்த ஏஜ் லிமிட் அப்படின்றது நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கலாம். அவங்களே தெளிவா நம்முடைய நோட்டிபிகேஷன்ல வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, பொது பிரிவினர் ஓசிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று பதினெட்டு வயது நிறைவடைந்தவராகவும் இருபத்தாறு வயது குள்ள இருக்கணும். ஓகேவா? அதிகபட்ச வயது இருபத்தி ஆறு. அதுக்குதான் இங்க டேட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க, ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. இந்த டேட்டுக்குள்ள நீங்க பிறந்திருந்தீங்க அப்படின்னா, ஓகேவா, இந்த டேட்டுக்கு அப்புறம் பிறந்திருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே பிசி, பிசிஎம், எம்பிசி இதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து, ஓகேவா, ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல இருந்து ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ள பிறந்திருக்கணும். ஓகேவா? அப்படி பிறந்திருந்தீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்ளை பண்ணலாம். அடுத்து எஸ்சி எஸ்டி, ஓகேவா, எஸ்சிஏ இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து, ஓகேவா, ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ள. ஆக்சுவலி வந்து பாத்தீங்கன்னா பிசி எம்பிசி பிசிஎம்முக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு, ஓகேவா, பதினெட்டுல இருந்து இருபத்தி எட்டு வயசுக்குள்ள இருந்தீங்கன்னா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். இதுவே எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தோரு வயது வரைக்கும் நீங்க என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? பதினெட்டுல இருந்து முப்பத்தோரு வயசு யாருக்கு? எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி. ஓகேவா? இதுவே பிசி பிசிஎம் எம்பிசிக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டுல இருந்து இருபத்தி எட்டு வயதுக்குள்ள இருந்தீங்க அப்படின்னா நீங்க அப்ளை பண்ணிக்கலாம். மூன்றாம் பாலினத்தவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டுல இருந்து முப்பத்தோரு வயது வரைக்கும். ஆதரவற்ற விதவைகளா இருந்தீங்கன்னா நீங்க முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேவா? ஓகே. அடுத்தது முன்னாள் இராணுவத்தரா இருந்தீங்கன்னா நீங்க நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா இந்த வயதுக்கான குவாலிஃபிகேஷனு. ஓகே, தேர்வு முறையில பாத்தீங்க அப்படின்னா இங்க பாருங்க, இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு. ஓகேவா? மொத்தம் எண்பது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். இந்த தகுதி தேர்வு தேர்வு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த எண்பது கொஸ்டினும் வந்து பாத்தீங்கன்னா தகுதி தேர்வு மட்டும்தான். ஓகேவா? தமிழ் மொழி தகுதி தேர்வுடைய முழுமையான விவரம் வந்து நம்ம அதுக்கப்புறம் பார்க்கலாம். இதுல வந்து குறைஞ்சபட்சம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா நாற்பது கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா ரைட் பண்ணிருக்கணும். ஓகேவா? நாற்பது கொஸ்டின் வந்து நீங்க எண்பதுல நாற்பது கொஸ்டின் அடிச்சாலே நீங்க எலிஜிபிள். ஓகேவா? அடுத்து பாருங்க, முதன்மை எழுத்து தேர்வு. ஓகேவா? மெயின் எக்ஸாம் வந்து எழுபது. ஓகேவா? இதை பத்தி நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா பின்னாடி பார்க்கலாம். அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, தமிழ் மொழி தகுதி தேர்வு. ஓகேவா? தமிழ் மொழி தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது வந்து கட்டாயம். இந்த தேர்வு வந்து பாத்தீங்கன்னா ஓஎம்ஆர் பேஸ்ல இருக்கும். இந்த தேர்வுல எண்பது மதிப்பெண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வினாக்கள் இருக்கும். இதுல கால அளவு வந்து பாத்தீங்கன்னா அதே எண்பது நிமிடம் வந்து கொடுத்திருப்பாங்க. ஓகேவா? ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் அப்படின்ற பேஸ்ல இருக்கும். ஓகேவா? தமிழ் மொழி தகுதி தேர்வுல குறைஞ்சபட்சம் முப்பத்தி ரெண்டு மதிப்பெண், அதாவது நாற்பது பர்சன்டேஜ் நீங்க எடுத்தாலே போதும். அதாவது முப்பத்தி ரெண்டு கொஸ்டின் நீங்க ரைட் பண்ணாலே நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா எலிஜிபிள். ஓகேவா? அடுத்து உங்க மெயின் எக்ஸாமுக்கான பேப்பர் வந்து திருத்துவாங்க. ஓகேவா? அடுத்தது முதன்மை எழுத்து தேர்வு பாத்தீங்க அப்படின்னா ஜிகே சார்பா ஒரு நாற்பத்தஞ்சு கொஸ்டினும் உளவியல் சார்பா ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டினும் வந்து பாத்தீங்கன்னா கேட்பாங்க. ஓகேவா? இப்போ இந்த தேர்வு எழுபது மதிப்பெண்களுடன் எழுபது வினாக்களை வந்து பாத்தீங்க அப்படின்னா கொண்டிருக்கும். இதோடைய கால அளவு எண்பது நிமிடம். ஒரு வினாவுக்கு ஒரு மதிப்பெண் அப்படின்றது இங்க கொடுப்பாங்க. ஓகேவா? ஓகே.
விண்ணப்பதாரர்கள் முதன்மை எழுத்து தேர்வில் தேர்ச்சி பெற குறைஞ்சபட்சம் இருபத்தைந்து மதிப்பெண்கள், அதாவது முப்பத்தஞ்சு பெர்சன்டேஜ். இது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா எலிஜிபிள், அந்த பாஸ் மாதிரி. நீங்க கட் ஆஃப்குள்ள வந்தா மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா போக முடியும். ஓகேவா? நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உடற்தகுதி தேர்வுக்கு போகணும்னா இந்த எழுபது கொஸ்டின்ல நீங்க அந்த கட் ஆஃபை ரீச் பண்ணணும். அப்படி ரீச் பண்ணாதான் நீங்க என்ன பண்ண முடியும், உடற்தகுதி தேர்வுக்கு வந்து பாத்தீங்கன்னா போக முடியும். அடுத்து பாருங்க, இந்த எழுத்து தேர்வு அப்படின்றது மாவட்ட மாநகர தேர்வு மையங்களில் நடைபெறும். விண்ணப்பதாரர் எழுத்து தேர்வில் கலந்து கொள்வதற்கான விருப்பப்பட்ட மாவட்ட மாநகரத்தை இணைய வழியில நீங்க தேர்வு செஞ்சுக்கலாம். ஓகேவா? ஓகே ஓகே அடுத்து பாருங்க, இது எந்த விகிதத்துல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த ஸ்டேஜ் உங்களை கூப்பிடுவாங்க அப்படின்னா ஒன்னு இஸ்ட் அஞ்சு என்ற விகிதம் படி தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்கு உடற்தகுதி தேர்வு அப்படின்றது நடக்கும். ஓகேவா? ஒரு போஸ்டிங்க்கு அஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்க, உடற்தகுதி தேர்வுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா கூப்பிடுவாங்க. இங்க பாருங்க, நம்ம வந்து பாத்தீங்க அப்படின்னா உடற்தகுதி தேர்வுக்கு ஓகேவா எவ்வளவு ஹைட் வந்து கேட்டகரி வைஸா இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஓசி, பிசி, பிசிஎம், எம்பிசி இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் நூத்தி எழுபது சென்டிமீட்டரும் பெண்கள் நூத்தி ஐம்பத்தொன்பது சென்டிமீட்டரும் இருக்கணும். இதே எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பாத்தீங்க அப்படின்னா நூத்தி அறுபத்தேழு, பெண்கள் வந்து குறைஞ்சபட்சம் நூத்தி ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் இருக்கும். ஓகேவா? மார்பளவு நமக்கு தெரியும், குறைஞ்சபட்சம் எண்பத்தி ஒண்ணு. ஓகேவா? ஐந்து சென்டிமீட்டர் என்ன பண்ணணும் அப்படின்னா விரிவடைய வைக்கணும். ஓகே ஓகே அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, இந்த முறை வந்து பாத்தீங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன்ல கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இது முன்னாடிலாம் நோட்டிபிகேஷன்ல கொடுக்க மாட்டாங்க. உயரம் மற்றும் மார்பளவு அளத்துல முழு எண்ணாக்குதல். ஓகேவா? அவங்க வந்து நீங்க ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் அங்க குறிப்பிட்ட சென்டிமீட்டர் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை கால்குலேட் பண்ணி முழு இதாக மாத்துவாங்க. ஓகேவா? இங்க பாருங்க, உடற்கூறு அளவும் உயரம் மார்பு முழு எண்களுக்கு அருகில் உள்ள ஜீரோ புள்ளி அஞ்சு சென்டிமீட்டர் அளவானது கீழ்கண்ட முறையில் எடுத்துக்கொள்ளப்படும். இப்போ நூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி ஆறு உண்மையான அளவு நீங்க நிற்கும் போது அந்த உயரம் காட்டுச்சு அப்படின்னா அவங்க கருதப்படும் முழு எண் அளவா எப்படி எடுத்துப்பாங்கன்னா நூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு நூத்தி அறுபத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரா எடுத்துக்குவாங்க. ஓகே, இப்ப பாருங்க, அதிலே கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்ப எழுபத் ஏழு நூத்தி எழுபது புள்ளி நாலுனா நூத்தி எழுபது புள்ளி அஞ்சுன்னு எடுத்துப்பாங்க. அந்த முழு அளவா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கன்வெர்ட் பண்ணிப்பாங்க. இங்க பாருங்க, இதே தான் அந்த மா நம்முடைய அந்த ஜஸ்ட் அளக்கும் போதும் எடுத்துப்பாங்க. ஓகே, இந்த நோட்டிபிகேஷன் வந்து நீங்க தெளிவா பாத்துக்கோங்க. இதுல வந்து நிறைய மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன்ல கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா அடிக்கடி கேஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல நடக்குது அப்படின்றதுக்காக நோட்டிபிகேஷன்ல எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொண்ணூத்தாறு பேஜ் வந்து நோட்டிபிகேஷன் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதுல தெளிவா இன்ச் பை இன்ச்சா எல்லா டீட்டெயிலுமே அவங்க கொடுத்துட்டாங்க. ஓகேவா? என்னென்ன கம்யூனிட்டி எங்கெங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேர்வு மையம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா எடையை அளக்கிறது, உயரம் அளக்கிறது, இதில் என்ன மாதிரி முறையை நாங்கள் பின்பற்ற போகிறோம், ஓகேவா? இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பள்ளிக்கு போகாமலே தனி தேர்வர்களாக எழுதியிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா தமிழ் வழியில படிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த தமிழ் வழி வந்து எடுத்துக்க மாட்டேன் அப்படின்றத அவங்க தன்னுடைய நோட்டிஃபிகேஷன்ல தெளிவாக மார்க் பண்ணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்காங்க.